விவேகானந்தரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேகானந்தரை நினைந்திடுவோம்.
வணக்கம். முப்பது அடி உயரமான சுவாமி விவேகானந்தரின் திருவுருவ சிலையுடன் சுவாமி விவேகானந்தர் இல்லம் நிறுவப்பட்டுள்ளது. இப்பூங்காவிற்கு வரும் மக்களின் வழிபாட்டிற்காக இங்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், தூய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி மற்றும் சுவாமி விவேகானந்தர் ஆகியோரின் தெய்வ திருமூவரின் படங்கள் பிரதானமாக வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பதினாறு சீடர்களின் நேரடி படங்கள் வைக்கப்பட்டதோடு ஸ்ரீராமர், புத்தர், இயேசுநாதர் ஆகியோரின் படங்களும் வைக்கப்பட்டுள்ளது.
தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். விவேகானந்தரின் நெறியினில் நின்று, விவேகானந்தரின் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். விவேகானந்தரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
தற்போது ஐக்கிய ராஜ்யத்தில் வசிக்கும் திருப்பழுகாமத்தை பிறப்பிடமாக கொண்ட மட் சிவானந்தா வித்யாலயத்தின் பழைய மாணவராகிய திரு க சத்குணேஸ்வரன் அவர்கள் தாம் உயர்தர கல்வியினை கற்கும் காலம் முதல் சுவாமி விவேகானந்தர் மீது ஆழ்ந்த பக்தியும் மரியாதையும் உடையவராகவும் அவரது மனிதகுல சேவை பணிகளில் மிகுந்த ஈடுபாடுடைய ஒருவராகவும் இருந்து தனது இருபத்தி மூன்றாவது வயதிலே எஸ் டபிள்யூ நிறுவனத்தை ஸ்தாபித்தார். அதன் பின்னர் திருப்பழுகாமம், வாகரை ஆகிய இடங்கள்ல திலகவதியார் மகளிர் இல்லங்களை ஸ்தாபித்தார். அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு விவேகானந்தா தொழில்நுட்பவியல் கல்லூரியினையும் ஸ்தாபித்தார். தொடர்ந்து முல்லைத்தீவில் அன்னஸ்ரீ சாரதா நிலையத்தினையும் ஸ்தாபித்தார். அத்தோடு தனது உள்ளத்தில் உதயமான முழு மக்களையுமே கவர்ந்து கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பின் மணிமகுடமாக விளங்குகின்ற விவேகானந்த பூங்காவினை தானே திட்டமிட்டு ஸ்தாபித்துள்ளார். இப்பூங்காவானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ராமகிருஷ்ண சுவாமிஜிகளால் திறந்து வைக்கப்பட்டது. இப்பூங்கா மூலமாக சுவாமி விவேகானந்தருடைய மனிதநேய சிந்தனைகள் காலம் காலமாக நமது இளைய சமுதாயத்தை போய் சேர வேண்டும் என்பது அவருடைய உண்மையான கனவு. அதற்கு என்ன காரணம் என்றால், வாழ்வில் தான் இத்தனை நல்ல விடயங்களை சாதிப்பதற்கு சுவாமி விவேகானந்தருடைய சிந்தனைகளே காரணமாக இருக்கின்றது என்பதனால் அவரது இந்த நல்ல நோக்கம் ஒருபோதும் வீண் போகாது என நம்புவதோடு அவரது நல்ல உன்னதமான பணிக்கா நன்கொடைகளை வழங்கிய அனைவருக்கும் இப்பதிவில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்திலிருந்து முன்னாள் கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி ஆத்மகனானந்த ஜி மகராஜ் அவர்கள் விவேகானந்த பூங்காவின் முதலாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு வெளிவரும் வீடியோவிற்கு வழங்கிய செய்தியினை நீங்கள் தற்போது கேட்கலாம்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகுः. நம ஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரிணே. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திலே இலங்கையிலே மட்டக்களப்பு பகுதியிலே விவேகானந்தர் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். லண்டனிலே வாழக்கூடிய சதுனேஸ்வரன் அவர்களுடைய பெரு முயற்சியினாலே இந்த பூங்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன், உலகிலேயே முதல் முறையாக சுவாமி விவேகானந்தருடைய பேரில் இப்படி ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விடயம். அந்த பூங்காவிலே ஒரு விசேஷம் என்னவென்றால், விவேகானந்தருடைய பொன்மொழிகள் பல இடங்களிலே நிறுவப்பட்டிருக்கின்றன. அந்த பூங்காவிற்கு வரக்கூடிய பொதுமக்கள் அந்த பொன்மொழிகளை வாசிப்பார்கள். அந்த பொன்மொழிகள் அவருடைய மனதிலே ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்தும் என்பதிலே ஐயமில்லை. நமக்கெல்லாம் தெரியும், சுவாமி விவேகானந்தர் சமீப காலத்திலே தோன்றிய ஒரு மகாபுருஷர்.
இந்திய வரலாற்றில் மட்டுமல்லாமல் உலக வரலாற்றிலேயே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் அவர். சமய வரலாற்று, குறிப்பாக சமய வரலாற்றிலே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியவர். சமயங்களுக்கிடையே ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வருவதற்கான முயற்சியில ஈடுபட்டவர். இது அவருடைய புதிய கருத்து அல்ல. சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்து தர்மத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தி மதங்களுக்கிடையே இருக்கக்கூடிய இணக்கப்பாடு. மக்களை மக்களாக பார்க்காது தெய்வமாக பார்த்து அவர்களுக்கு செய்யக்கூடிய சேவை என்பது ஒரு உயர்ந்த வழிபாடு என்ற கருத்தும் சுவாமி விவேகானந்தர் சமீப காலத்திலே மக்களிடையே நிலைநிறுத்தப்பட்டது. இன்றைய நவீன விஞ்ஞான யுகத்திலே மக்களுடைய வாழ்க்கை பல விதங்களிலே எல்லா துறைகளிலும் வளர்ச்சி பெற்று வருகின்றது. இந்த காலப்பகுதியிலே மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை, ஒரு இணக்கப்பாட்டை, சகோதரத்துவத்தை, நட்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதிலே ஐயமில்லை. இந்த ஒரு கருத்தை முன்வைத்து நம்முடைய அன்பர் சத்குணேசன் அவர்கள் பல வழிகளிலே முயற்சி செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த இங்கே இந்த பூங்கா அமைந்திருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு மிகவும் அற்புதமான ஒரு கருத்து, முயற்சி. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இந்த வகையிலே இதுவரைக்கும் யாரும் அப்படி சிந்திக்கவில்லை. பூங்கா என்பது எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு இடம். ஜாதி மத இன பேதமின்றி எல்லாரும் வந்து இயற்கை அழகிலே ஈடுபடுவது என்பது ஒரு சாதாரணமாக நாம் எதிர்பார்க்கக்கூடியது. அந்த இடத்துல வரக்கூடியவர்கள் விவேகானந்தருடைய இந்த உயர்ந்த சிந்தனைகள், மனிதனை நேசிக்க வேண்டும், மனிதனை மனிதனாக இல்லாமல் கடவுளாகவே நேசிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனை அங்கு காணப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். திரும்ப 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 இந்த பூங்காவிற்கு வந்து இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் வாசிக்கும் பொழுது இவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மனதிலே நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இன்று உலகம் முழுவதிலுமே இன்றைக்கு இந்த செய்தி மிக மிக தேவையாக இருக்கிறது என்பதை நான் கூற தேவையில்லை. ஆகவே சத்குணேசன் அவர்களுடைய முயற்சியை நாம் மிகவும் பாராட்டுவோம். இன்னும் அவருடைய தொண்டு வளர வேண்டும். இந்த பூங்காவை மக்கள் அனைவரும் சென்று பார்த்து தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி.
மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் தலைவர் ஸ்ரீமத் நீலமாதவானந்தஜி மகராஜ் அவர்கள் இப்பூங்காவின் முதலாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு வெளிவரும் இவ்வீடியோவிற்கு வழங்கிய செய்தியினை நீங்கள் கேட்கலாம்.
ஓம் நம ஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரினே. சுவாமி விவேகானந்தர் இலங்கைக்கு விஜயம் செய்து ஏறக்குறைய நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டுகளை நாம் கடந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சுவாமி விவேகானந்தருடைய கருத்துக்கள் இலங்கை முழுவதும் சிறந்த முறையிலே பரப்பப்பட்டு வருகின்றன. சுவாமி விவேகானந்தர் இந்த நாட்டிற்கு ஒரு பெரும் கொடையாக அவதரித்தவர். நல்லொழுக்கத்தை பற்றி சுவாமி விவேகானந்தர் கூறுகின்ற ஒரு வார்த்தை இங்கே நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று. சமுதாயத்திற்கு பயந்தோ கர்ம வினைகளுக்கு பயந்தோ ஒருவன் நல்லொழுக்கத்தோடு நல்லொழுக்கத்தை பற்றி சிந்தியாமல் தான் சுதந்திரனாகுவதற்காகவும் சமுதாய மேம்பாட்டிற்காகவும் அதற்கு மேலாக பயமற்றவனாகவும் தூய்மை உள்ளவனாகவும் மாற வேண்டும். இவற்றையே நல்லொழுக்கம் என்று சுவாமி விவேகானந்தர் வரையறை செய்கின்றார். மதம் என்பது ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்கனவே புதைந்திருக்கும் தெய்வீகத்தை வெளியில் கொண்டு வருவது. இது சுவாமி விவேகானந்தர் மதத்திற்கு தருகின்ற வரையறை. ஆகவே இவற்றையே நாம் மதம் என்கின்றோம். நம்மை தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்ற அந்த செயற்பாடே பக்தி. ஆகவே இறைவனை ஒரு கோவிலில் மாத்திரம் காணாமல் அந்த இறைவனை எல்லா உயிர்களிலும் நாம் காணத் தொடங்குகின்ற பொழுது நாம் இறைவனை சிறந்த முறையிலே உபாசனை செய்கிறவர்களாக மாறுகின்றோம். இத்தகைய சிறந்த கருத்துக்களுக்கு சுவாமி விவேகானந்தரே காரணகர்த்தாக இருக்கின்றார். அவர் மேலை நாடுகளினுடைய கருத்துக்களை சொல்கின்ற பொழுது நாம் மேலை நாட்டிலே இருந்து கல்வியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் நமக்கு தொழில்நுட்பம் சம்பந்தமான ஆய்வு சம்பந்தமான விஷயங்களை நமக்கு கற்றுத்தரும் வல்லமை உடையவர்கள். ஆனால் நாமும் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டியவர்கள். ஏனென்றால் நம்மிடத்திலே மிக உயர்ந்த சாஸ்திரங்களும் மிக உயர்ந்த பண்பாடும் மிக உயர்ந்த கலாச்சாரமும் மிக உயர்ந்த மத கோட்பாடுகளும் யோக கலைகளும் நம்மிடத்திலே இருக்கின்றன. நாம் அவர்களுக்கு ஆசிரியர்களாக மாறி கற்பிக்கப்பட வேண்டியவர் கற்பிக்க வேண்டியவர்கள் என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஆகவே சுவாமி விவேகானந்தர் கிழக்கும் மேற்கும் என்கின்ற தமது சொற்பொழிவிலே இது பற்றி மிகவும் சிறப்பான முறையிலே உரையாடுகின்றார். இத்தகைய விவேகானந்தருடைய சிறந்த ஆளுமை மிக்க கருத்துக்கள், சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய கருத்துக்கள், இளைஞர்களை உற்சாகப்படுத்தி உத்வேகம் தரக்கூடிய இந்த கருத்துக்கள் இளைஞர்களிடம் சென்று சேர்வது மிகவும் முக்கியமான அத்தியாவசியமான ஒன்றாகும். அந்த நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் இலங்கை தீவிலே மட்டக்களப்பு இந்த மண்ணிலே சுவாமி விவேகானந்தருடைய பெயரினாலே இயங்கி வருகின்ற சமுதாய மேம்பாட்டு அறக்கட்டளை அவர்கள் திரு சத்குணேஸ்வரன் அவர்களுடைய பெருமுயற்சியின் காரணமாக, அவருடைய உழைப்பின் மூலமாக பல அன்பர்களின் கூட்டு முயற்சியோடு சுவாமி விவேகானந்தர் பூங்காவினை முதன்முறையாக இந்த உலகத்திலே ஆக்கி தந்திருக்கின்றார். இங்கே விவேகானந்தருடைய மாபெரும் திருவுருவச் சிலையோடு இங்கே இலங்கை தீவிலே மிகவும் கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் மக்கள் பணி செய்த சுவாமிகளின் திருவுருவச் சிலைகளை நிறுவி அங்கே சுவாமி விவேகானந்தருடைய பொன்மொழிகளையும் காட்சிப்படுத்தி இங்கே வருகின்ற இளைஞர்களும் குழந்தைகளும் சுவாமி விவேகானந்தரை பற்றிய அந்த மேலான கருத்துக்களை தம்முடைய சிந்தைகளிலே ஏற்றிச் செல்லும் வண்ணம் செய்திருக்கின்றார் திரு சத்குணேஸ்வரன் அவர்கள். இந்த பூங்கா உருவாக்கப்பட்டு இப்பொழுது இந்த வருடத்தோடு இந்த ஒரு வருடத்தை அது பூர்த்தி செய்திருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் பெற்றோர்களும் அங்கே வந்து செல்வதை நாம் அவதானிக்கின்றோம். இந்த உண்மையான கருத்துக்களை அவர்களிடத்திலே கொண்டு செல்வதற்காக பாடுபடுகின்ற அவருடைய அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, சுவாமி விவேகானந்தர் இளைஞர்களிடத்திலே உண்மை, தைரியம், விவேகம், நன்னடத்தை, சமுதாய சேவை போன்ற நல்ல அள அளப்பரிய கருத்துக்களை விதைத்திருக்கின்றார். அந்த கருத்துக்கள் இளைஞர்களிடம் கொண்டு செல்வதற்கான தருணம் இது. இந்த பூங்காவினை இளைஞர்கள் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். உங்கள் அனைவரையும் ஒருமுறையேனும் அங்கு வந்து சுவாமி விவேகானந்தருடைய இந்த கருத்துக்களை, சீரிய கருத்துக்களை கற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைப்பதோடு, இந்த பூங்காவிற்கு காரணகர்த்தா ஆகிய திரு சத்குணேஸ்வரன் மற்றும் அவருடைய குழுவினரை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உளங்கனிந்த வணக்கங்கள். ஈழத்திலே தமிழுக்கும் சமயத்திற்கும் தொண்டாற்றுவதற்காக வந்து உதித்த சுவாமி விபுலானந்தருடைய வாழ்க்கை இன்றும் ஆய்வாளர்களால் ஆராயப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அளவிற்கு ஒரு பரந்து விரிந்த ஒரு கடலாக சுவாமி அவர்கள் பார்க்கப்படுகின்றார். இவர் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கல்மையிலிருந்து ஐந்து மைல் தொலைவில் உள்ள காரதீவிலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சுவாமி அவர்கள் பிறந்த பொழுது அவ்வேளையில் அவருடைய பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் மயில்வாகனார். பின்னர் சுவாமி அவர்கள் தனது கற்றல் நடவடிக்கைகளை எல்லாம் முடித்த பின்பு துறவரம் மேற்கொண்டு இந்தியாவிலே ராமகிருஷ்ண மிஷனுடைய பணிகளிலே ஈடுபடுவதற்காக தன்னை அர்ப்பணித்து சுவாமி விபுலானந்தர் என்ற நாமத்தோடு அவர் தனது பணிகளை ஆரம்பித்தார். சுவாமி அவர்களை பற்றி பல ஆய்வாளர்கள் இன்றும் ஆராய்ந்து கொண்டிருப்பது எமது தமிழ் வரலாற்றிலே ஓர் போற்றத்தக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே சுவாமி அவர்கள் பல தமிழுக்கு பல தொண்டுகளை ஆற்றியிருக்கின்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். அது உருவாக்கியது மட்டுமல்ல, அங்கே அந்த பல்கலைக்கழகத்திலே முதல் துறை பேராசிரியராகவும் அவர் அங்கே பணிபுரிந்தார். அப்படி ஒரு இலங்கையிலே பிறந்து இந்தியாவிலே தனது பணியினை மேற்கொண்ட எமது முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தருடைய நாங்கள் நினைவு கூறும் முகமாக அவருடைய பணிகளை போற்றுவதற்காக அவருடைய பணிகளை நாங்கள் மதித்து எமது விவேகானந்த இந்த பூங்காவிலே இப்பொழுது அவருக்கு ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டு அந்த சிலை இங்கே நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலையின் ஊடாக இங்கு வருகின்ற மாணவ சமுதாயமும் மற்றவர்களும் பார்த்து சுவாமி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து கொள்வதற்கு இது ஒரு பக்கபலமாக இருக்கும் என்பது எமது நம்பிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையிலே சுவாமி அவர்களுடைய அருளாசிகள் எமக்கு இருந்த காரணத்தினால் அவரை போற்றுவதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். சுவாமி நர நடராஜானந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். இவர் காரதீவை சேர்ந்தவர், சொந்த இடம். இவர் சுவாமி அவர்கள் ராமகிருஷ்ண மிஷனிலே சுவாமி விபுலானந்த அடிகளாரின் பின்னர் அவருடைய மறைவிற்கு பின்னர் ராமகிருஷ்ண மிஷனுடைய பொறுப்புகளை எல்லாம் எடுத்து ராமகிருஷ்ண மிஷனை வழிப்படுத்தி அதன் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளில் அவருடைய பிறப்பு அமைந்திருக்கின்றது. அவருடைய காலத்திலே, அவருடைய பணிக்காலத்திலே தான் ஆனைப்பந்தி மகளிர் இல்லம் உருவாக்கப்பட்டது. சுவாமி ஜீவனானந்தஜி மகாராஜ் அவர்களை துறவற வாழ்க்கைக்கு சுவாமி அவர்கள்தான் அனுப்பி இந்தியாவிற்கு அவரை ஒரு துறவியாக மீண்டும் இங்கு பணிபுரிவதற்கு வாய்ப்புகளை அளித்தவர் சுவாமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த பூவுலக வாழ்வை விட்டு துறந்தார். அவருடைய பணிகள் இன்றும் எமது அவருடன் அவருடைய காலத்திலே ராமகிருஷ்ண மிஷனிலே இருந்து கல்வி கற்ற பல மாணவர்கள் இன்று உயர்ந்த நிலையில் இருப்பது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பல கல்விமான்களையும் பல அறிஞர்களையும் பல துறவிகளையும் உருவாகுவதற்கு வழி சமைத்து கொடுத்த சுவாமி அவர்களுக்கு இந்த விவேகானந்த பூங்காவிலே நாங்கள் ஒரு சிலையினை அமை கல்லடி ராமகிருஷ்ண மிஷனுடைய வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்ட ஒரு துறவியாக சுவாமி ஜீவனானந்தஜி மகாராஜ் அவர்களை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். சுவாமி அவர்களுடைய காலத்திலே தான் கல்லடி ராம் ராமகிருஷ்ண மிஷன் ஓர் உயர்ந்த நிலைக்கு மாற்றப்பட்டு பட்டு மாணவர்களுடையக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. சுவாமி அவர்கள் சிவானந்தா பாடசாலையிலே தான் தனது கல்வியை தொடர்ந்திருக்கின்றார். அங்கு